தற்குறிகளோட தலைவனா யாரு வேணாலும் இருந்துடலாங்க. ஐயா பெரியார் மாதிரி வாழ்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்ங்க. ராஜாஜி இறந்து போயிடுறாருங்க. அவரோட பெரியாரோட நண்பர் அவரு. தொண்ணூறு வயசு கடந்துருது பெரியாருக்கு. தாங்க முடியாத வயிற்று வலி. பக்கத்துல மூத்திர பக்கெட்டை வச்சுட்டு ராஜாஜியோட உடலுக்கு அருகில அமர்ந்திருக்கார். அப்ப பார்த்து குடியரசுத் தலைவர் வராருன்னு சொன்ன உடனே ஐயா அவர்கள் எழுந்திருச்சு நிக்கணும்னு ட்ரை பண்றாங்க, முடியல. பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் சேர்லயே உட்காருங்க அப்படின்னு சொன்னப்போ அதை மறுத்து குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்த பொழுது தரையில் அமர்ந்திருந்தவர் பெரியார், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பெரியார் அவர்களுடைய நண்பர் திருவிக்கா இறை நம்பிக்கை கொண்டவருங்க. அப்படி பெரியாரோட வீட்டுல திருவிக்கா வந்து தங்கும் பொழுதெல்லாம் ஐயா விடியற் காலையிலேயே எழுந்திருச்சு பூக்களை பறிச்சுட்டு வந்து நண்பருக்காக சாமி மாடத்துல வச்சு காத்திருப்பாருங்க. இதுவும் அவருடைய மாண்பு. அடுத்து தள்ளாத வயதிலும் விடிய விடிய புத்தகங்களை படிக்கக்கூடிய ஐயா அவர்களை தொண்டர்கள் சந்திக்க வரும் பொழுது தாங்க முடியாத வயிற்று வலியோடு எழுந்திருச்சு நின்னு அவங்களுக்கு வணக்கம் சொல்லுவாரு. அவங்க உட்கார்ந்த பிறகுதான் ஐயா உட்காருவாங்க. அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார் அவர்களை ஒரு முறை பாக்கறக்க அவங்க வீட்டுக்கு போறாருங்க. அங்க இருக்கிற நடைமுறைகளை எல்லாம் கவனித்து கொண்டே இருந்த ஐயா பெரியார் அவரை பாக்கறதுக்கு முன்னாடி அங்க என்ன மரபோ அதன்படி தன்னுடைய நெற்றியில திருநீற்றையும் குங்குமத்தையும் வாங்கி வச்சுட்டு போய் குன்றக்குடி அடிகளார பார்த்திருக்காருங்க. அதனாலதான் ஐயா பெரியார் மாதிரி வாழ்றது ரொம்ப கஷ்டம்னு நான் சொல்றேன். அவர் எது மாதிரியான மரபுகளை காத்தார், மாண்போடு நடந்து கொண்டார் அப்படிங்கிறத தற்குறிகள்